ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 7ஆம் தேதி அன்னைக்கு வருது. நாளைக்கு ராத்திரி 6ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை வீடியோ போட மாட்டேன். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். சண்டே ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தால் தான் அடுத்த நாள் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வேலை செய்ய முடியும் அப்படிங்கிறனால நான் சண்டே எப்போவுமே வீடியோ போட மாட்டேன். ஆனாலும் நீங்கள் Navamooligai யாகத்துக்கு பெயர்கள் கொடுக்குறவங்க கொடுக்கலாம். நான் அந்த மெசேஜஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பேன். நாளைக்கு ராத்திரி 7 மணி வரைக்கும் மட்டும்தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் எடுத்துக்க முடியும். நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் இதோட ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறது. நம்மளோட வராகமூர்த்தி சித்திரையா அவங்களோட ஆசீர்வாதத்தில் நடக்கிற இந்த Navamooligai யாகத்தில் பல பேருக்கும் பல வெற்றிகள் அடைஞ்சு கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேலே பல பேருக்கும் எவ்வளோ நன்மைகள் நடந்துட்டுருக்குன்னு நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். புதுசாக வரவங்களுக்கு தெரியல, நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடுங்க. என்ன ஏதுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் உங்கள் பெயர்கள் வந்து கொடுக்கலாம். சரிங்களா? என்ன ஏதுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட சித்தர்கள் குறிப்பிலிருந்து மகா உற்சவ நேரங்க. அதுவும் நவராத்திரியில் வர அருமையான மகா உற்சவ நேரம். இது வந்து யோக மகா உற்சவ நேரம்னு சொல்லுவாங்க. 3 மணி நேரத்தில் விடை கொடுக்கக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த உற்சவ காலத்துக்கு இருக்குது. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு, இந்த வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் உற்சவ நேரம் எவ்வளோ பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ உற்சவ காலம் எப்போ தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குது, இந்த உற்சவ காலத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு விவரம் ஃபுல்லாக தெரியும். ஏன்னா இது ரொம்ப பவர்ஃபுல்லான உற்சவ காலமாக அமைஞ்சிருக்கு. எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாதீங்க. நம்ம நினைக்கிற விஷயம் அப்படியே நடக்கக்கூடிய ஒரு பாக்கியம் வந்து இந்த வாட்டி நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அக்கா, லாஸ்ட் டைம் நான் வளர்பிறை பஞ்சமிக்கு நான் கோரிக்கை ஒன்று வச்சுருந்தேன்க்கா. எனக்கு வீசாக்கு போடுறதுக்கு கெஸ்ட் லெட்டர் வரணும் அப்படின்னு. 9ஆம் தேதி பஞ்சமி. எனக்கு 2 நாள்லேயே வீசாக்கு அப்ளை பண்ணுற கெஸ்ட் லெட்டர் யூனிவர்சிட்டிலேருந்து கிடச்சிருச்சுக்கா.
நன்றி சகோதரி. நீங்கள் நினச்ச மாதிரியே எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்கணும். Varahi அன்னைக்கு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. Varahi அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இன்றைக்கி வந்துட்டு நம்ம சொல்ல போகிற விஷயம் மகா உற்சவ காலம் எந்த நேரம் தொடங்கி எந்த நேரம் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சிடுறேன். இப்போ உற்சவ காலத்தோட டைமிங்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. உற்சவ நேரம் இன்னைக்கு தொடங்கி நாளைக்கு வரை இருக்குது. இன்னைக்கு ஈவினிங், அதாவது மாலை 7:25க்கு தொடங்கி 6ஆம் தேதி ராத்திரி 10:40 வரை உங்களுக்கு வந்துட்டு உற்சவ காலம் வந்து இருக்குது. இந்த டைமிங்ஸை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டைமிங்ஸில் இது வந்து உக்ர தெய்வங்களுக்குனே கொடுக்கப்பட்ட நேரம்னு நம்ம சொல்லியிருக்கோம். நீங்கள் வணங்குற உக்ர தெய்வங்கள் மாசாணி அன்னையாக இருக்கலாம், பிரத்யங்கரா தேவியாக இருக்கலாம், Varahi அன்னையாக இருக்கலாம், நரசிம்மராக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், துர்க்கை வழிபாடு. இப்போ நவராத்திரி நடந்துட்டு இருக்கனால துர்க்கை வழிபாடு பண்ணுறவங்க, இந்த மாதிரி எத்தனையோ உக்ர தெய்வங்கள் இருக்காங்க. அத்தனை பேத்தையும் இந்த மகா உற்சவ காலத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணி நீங்கள் கேட்கும்போது என்ன நினச்சி கேட்குறீங்களோ அப்படியே கிடைக்கும். உக்கிர தெய்வங்களுக்குன்னு ஒரு சக்தி இருக்குங்க. அவங்கள இந்த நேரத்தில் நம்ம வழிபட்டால் நம்ம கேட்குற விஷயங்களை அப்படியே அன்போடு நமக்கு கொடுத்துட்டு போவாங்க. அதுவும் இந்த நவராத்திரிங்கிறது பார்த்தீங்கன்னா நவதுர்க்கையும் வழிபட வேண்டிய சரியான ஒரு காலம்னு சொல்லலாம். நவதுர்க்கையோட ஆசீர்வாதமும் இந்த நவராத்திரியில அப்படியே நமக்கு கிடைக்கும். அன்னை வந்துட்டு போருக்கு போயிட்டு திரும்பி வரும்போது அத்தனை ஒரு சந்தோஷமா அசுரனை அழைச்சிட்டு திரும்பி வருவாங்க. அந்த நேரத்தில் நம்ம கேட்கும் போது நம்ம என்னென்ன கேட்குறோமோ அப்படியே வரமா கொடுத்துட்டு போவாங்க. ஸோ அப்படிங்கிற மாதிரி இந்த நவராத்திரி வந்து நமக்கு அமைஞ்சிருக்குங்க. அத்தனை ஒரு மகத்துவமான ஒரு நாளாக தான் பார்க்கப்படுது. ஸோ இந்த உற்சவ காலத்தில் நம்ம என்ன செய்யணும்? இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி விஷயங்கள் நீங்கள் வீட்டிலேருந்து செய்கிறவங்க செய்யலாம். பட் நம்மளோட சித்தர்கள் குறிப்பு, வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட குறிப்புலேருந்து சொல்லப்பட்ட விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். உற்சவ காலம்ங்கிறது நீங்கள் கேலண்டர்லேயோ பஞ்சாங்கத்துலேயோ எங்கேயும் பார்க்க முடியாது. இது வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட குறிப்புலேருந்து மட்டுமே நம்ம சொல்லப்படுற விஷயம். ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அந்தந்த டைமிங்கில் நம்ம கரெக்டாக அதை செஞ்சுக்கலாம். சரிங்களா? நம்ம வந்துட்டு இந்த டைமிங்கில் என்ன செய்யணும்னா நவதுர்க்கையும் நினச்சி நம்ம வழிபாடு பண்ணணும். நவதுர்க்கையை வழிபாடு பண்ணுறதுக்கு நமக்கு என்ன வேணும்னா சுத்தமான ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதாவது புதியதாக இருக்கக்கூடிய அகல் விளக்கு வந்து நமக்கு தேவை. இந்த அகல் விளக்கு எவ்வளவு வேணும்னா 9 வேணும். நவராத்திரியில நவதுர்க்கையை வழிபடுறதுக்கு 9 அகல் விளக்குகள் நமக்கு புதுசாக வேணுங்க. அதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வைக்கிற அந்த 9 விளக்குமே நெய் தீபமாக போடுங்க. சரிங்களா? அதோடு சேர்த்து உங்கள் வேண்டுதல் இந்த உற்சவ காலத்தில் நீங்கள் கேட்குற வேண்டுதல் அப்படியே நடக்கிறதுக்கு நமக்கு சிம்பிளான ஒரே ஒரு பொருள் தான் தேவை. அது என்னங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேன். அந்த பொருளை தனியாக வச்சு நம்ம வழிபாடு பண்ண முடியாது. அதற்கு கூடவே ஒரு சில பொருட்கள் எல்லாம் கூட நம்ம வைக்கணும். அதை எப்படி வைக்கிறதுங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேன். அதோடு சேர்த்து இந்த 9 அகல் விளக்கும் நம்ம எப்படியெல்லாம் வைக்கணுங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போது நம்ம இந்த அகல் விளக்கு வைக்கணும்னு சொன்னோம் இல்லைங்களா? இந்த அகல் விளக்கை எப்படியெல்லாம் வைக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இதை பல வகையில் நீங்கள் வைக்கலாம். ஃபஸ்ட்டு முறையை வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். என்னென்னா, ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. அந்த வாழை இலையில 9 அகல் விளக்கை வச்சு நீங்கள் வைக்கலாம். அந்த வாழை இலையில கீழே பச்சரிசி வச்சுட்டு அதன் மேலே 9 அகல் விளக்கு வச்சு நீங்கள் வைக்கலாம் ஒரே இலையில. இது ஒரு மெத்தட் இருக்குங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்கள் வாசலில் 2 தீபம் வைக்கணும். அதே போல் வாசலில் கோலம் போடுவீங்க இல்லையா? நவராத்திரியில் எல்லாத்தோட வீட்டு வாசலையும் கண்டிப்பாக நீங்கள் கோலம் போடுவீங்க. அப்போது அந்த கோலத்தில் உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு பிக்சர் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இந்த கோலத்தில் 7 விளக்கு அகல் விளக்கு நீங்கள் வச்சுருப்பீங்க. அதே போல் அந்த 7 விளக்கு வச்சுட்டு பக்கத்தில் உங்கள் வாசப்படியில் ஒரு 2 விளக்கு நீங்கள் வைக்கணும். தனியாக அது ஒரு பிளேட்லையோ அல்லது ஒரு கட்டை மேலேயோ இங்கே 2 விளக்கு வந்து வைக்கிறது. இது எதற்காகனா, அசுரனை வதம் செய்ய அன்னை துர்க்கை வந்துட்டு போருக்கு போயிட்டு சந்தோஷமாக திரும்பி வருவாங்க.
ஸோ அந்த நேரத்தில் அன்னையை நம்ம ஆரத்தி எடுத்து நம்ம வீட்டுக்குள்ளே வரவேற்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான் இந்த வாசலில் தீபம் வச்சு, கோலத்தில் தீபம் வச்சு நம்ம அவங்கள வரவேற்கிறதுக்காக வேண்டி வைக்கிற ஒரு முறை. இப்படி வந்து நம்ம அவங்கள இன்வைட் பண்ணுறோம் வீட்டுக்குள்ளே. இப்படி வர அன்னை எப்படி வருவாங்கன்னா, அசுரனை எப்படி வதம் செஞ்சுட்டு அவங்க சந்தோஷமாக வராங்களோ, நம்ம அவங்கள வரவேற்கும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை கஷ்டங்களையும் வதம் செஞ்சு நமக்கு சந்தோஷத்தோடு அவங்க உள்ளே வந்து அருள் கொடுப்பாங்க. அதற்காக வேண்டி தான் அவங்கள வரவேற்கிறதுக்காக வேண்டி வாசல்ல விளக்கு வைக்கிறது அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது. சரிங்களா? ஸோ இதையும் வந்து நீங்கள் செய்யலாம். இப்போ உங்களுக்கு இன்னொரு மெத்தட் இருக்குது. இந்த மாதிரி அகல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரே அந்த அகல்குள்ளேயே 9 திரிகளை போட்டு நம்ம தீபம் வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பஞ்சமுக விளக்கெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் அகல் வச்சு வழிபாடு பண்ணுவீங்க இல்லையா, அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அந்த அகல் இருந்தாலே அதில் 9 திரிகளை போட்டு ஒரே தீபத்துக்குள்ளே 9 திரிகளை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அப்படி வந்து தீபம் வைக்கலாம். நெய் தீபமாக ஒரே இதாக வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி வகையில் இப்படி வைக்கிற அந்த ஒரே தீபமாக வைக்கிறது உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு வாசல், நிலவாசல் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல கூட வச்சு Varahi அன்னையை சரி நம்ம அப்படி வாசலில் வச்சு கூட நம்ம அன்னையை வந்து வரவேற்கலாம். சரிங்களா? இப்படி வர அன்னை வந்துட்டு எந்த ரூபத்தில் வேணாலும் வருவாங்க உங்கள் வீட்டுக்குள்ளே. ஒரு குழந்தை மாதிரி வருவாங்க, ஒரு வயசானவங்க மாதிரி வருவாங்க, ஒரு பெரியவங்க நம்ம அம்மா மாதிரி வருவாங்க. நம்ம யாரை நினச்சி வழிபடுறோமோ, உங்களுக்கு யார் இஷ்ட தெய்வம், Varahi அன்னை தாங்க என்னோட அம்மாவா நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த Varahi அன்னையே உங்கள் வீட்டுக்குள்ளே வருவாங்க. நான் கும்புற பிரத்யங்கரா தேவி என் வீட்டுக்குள்ளே வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வருவாங்க. நான் கும்புற லக்ஷ்மி நரசிம்மர் வருவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வருவாங்க. இல்லை நான் நினைக்கிற துர்கா தேவியே வரட்டுங்க, 9 துர்க்கையும் என் வீட்டுக்குள்ளே வரட்டுங்க அப்படின்னு கூப்பிட்டிங்கன்னா நவ துர்க்கையும் உங்கள் வீட்டுக்குள்ளே வருவாங்க. இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் அன்னை வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து கண்டிப்பாக வருவாங்க. இப்போ அவங்கள அழைக்கிறதுக்கான முறையெல்லாம் இப்படியெல்லாம் தீபம் வச்சு அழைக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டேன். இப்போ உங்கள் கோரிக்கை நிறைவேற, இப்போ இந்த நவராத்திரியில் நீங்கள் எவ்வளோ பேர் 9 நாளும் கொலு வச்சு வழிபாடு பண்ணுறவங்க இருப்பீங்க, அவங்களும் இதை செய்யலாம். நவராத்திரி அதாவது கொலு வைக்காதவங்க கூட இந்த வழிபாடு நீங்கள் செய்யலாம். ஏதாவது ஒரு வகையில் இந்த உற்சவ காலத்தில் 3 மணி நேரத்தில் எனக்கு ஒரு விடை கிடைக்கணுங்க, எப்படியாச்சும் கிடைச்சே தீரணும்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிற இந்த ட்ரிக்கை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறது உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நம்மளோட விஷயங்கள் நடக்கிறதுக்கு ஒரு சீக்ரெட் மெத்தட் சொன்னேன் இல்லைங்களா, என்னென்ன பொருளுங்கிறத சொல்கிறேன். இது எல்லாமே ஒன்று விடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. கரெக்டாக நான் சொல்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வெற்றிலை நல்லா கழுகி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. காம்போட இருக்கணும், காம்பு வந்து கிள்ளக்கூடாது. ஒரு வெற்றிலை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு விரலி மஞ்சள், சரிங்களா? இது கொம்பு மஞ்சளாக இருந்தாலும் சரி, மஞ்சள் கிழங்காக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விரலி மஞ்சள் எடுத்து வச்சுக்கோங்க. கூட ஒரு சில்லு தேங்காய், சின்ன சில்லு தேங்காய், அது மேலே ஒரு துண்டு வெல்லம், சின்னதாக வெல்லம், அச்சு வெல்லமோ மண்டை வெல்லமோ கொஞ்சமாக உடச்சி வச்சுக்கோங்க. பிக்சரில் எப்படி இருக்கோ அதே மாதிரி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு பேரிச்சம்பழம், சரிங்களா? ஒரு பேரிச்சம்பழம், ஒரே ஒரு பாதாம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து கொட்டைப்பாக்கு, உங்கள் வீட்டில் முழு கொட்டைப்பாக்கு இருக்குன்னா ஒரே ஒரு கொட்டைப்பாக்கு வச்சுக்கோங்க.
கொட்டைப்பாக்கு எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜாதிக்காய் இருக்கும் உங்கள் வீட்டில். அந்த ஜாதிக்காய் ஒன்றே ஒன்று வச்சுக்கோங்க. ரூ. 1 காசு, உங்கள் ஊர் நாணயத்துக்கு என்ன நாணயமோ அதை வச்சுக்கோங்க. நம்ம ஊருக்கு ரூ. 1 காசு வச்சுக்கோங்க. கடைசியில் திரி. இந்த திரியை வந்துட்டு ரொம்ப முக்கியமான பொருளே இதில் அந்த திரி தான். வெள்ளை நிற திரி. திரி வந்துட்டு ஒரே ஒரு திரி வைக்கக்கூடாது. 9 திரிகளை நீங்கள் வைக்கணும். 9 திரிகளையும் ஒன்றா திரிச்சு, இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒன்றா சுருட்டி வச்சுருப்பாங்க. 9 திரிகளையும் ஒன்றா சுருட்டி அந்த வெற்றிலை மேலே வைக்கணும். இந்த 9 திரிகளையும் நீங்கள் வைக்கும் போது 9 விதமான கோரிக்கைகளை வந்து நீங்கள் சொல்லலாம். என்னெல்லாம் உங்களுக்கு விஷயம் இருக்கோ அத்தனை விஷயங்களையும் இந்த நவராத்திரியில நீங்கள் நவதுர்க்கை கிட்ட சொல்றதுக்கு சமமாக நினச்சி நீங்கள் வைக்கலாம். என்னெல்லாம் உங்களுக்கு கோரிக்கை இருக்கோ அத்தனையும் நீங்கள் இதில் சொல்லலாம். 9 வகையான பிரச்சனைகளை நீங்கள் நினச்சி நீங்கள் வைக்கலாம். இப்படி 9 திரிகளையும் ஒன்றா இந்த வெற்றிலை மேலே திரிச்சு நீங்கள் வைக்கணும். இப்படி எல்லாமே ஒன்றா வச்சுட்டு அப்படியே சுவாமி பாதத்தில் வச்சிருங்க. உங்கள் வீட்டில் Varahi அன்னை இருப்பாங்க இல்லையா, Varahi அன்னையோட பாதத்தில் அப்படியே வச்சிருங்க. இதை வந்துட்டு நான் சொன்ன மகா உற்சவ நேரம் டைமிங் நீங்கள் நோட் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, இந்த டைமிங் தொடங்கி நாளைக்கு எந்த டைமிங் வரை இருக்குங்கிறது உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த டைமிங் முடியறதுக்குள்ளே உங்கள் கோரிக்கையை இப்படி வந்து நீங்கள் வைக்கலாம். சரிங்களா? தீபம் வைக்கிறதும் அதே மாதிரி தான். மாலை நேரம் வைக்கிறீங்க, அந்த டைமிங் இருக்குன்னா அந்த டைமிங் வைங்க. காலையில் நேரம் செய்யுங்க, காலையில் நேரம் செய்யுங்க. நான் சொன்ன அந்த டைமிங் முடியறக்குள்ளே இப்படி இந்த மெத்தடை வந்து செஞ்சு வைக்கணும். இப்படி செஞ்சு வச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த அகல் விளக்கெல்லாம் மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். அதை எடுத்து மறுபடியும் வச்சுக்கோங்க. அதே போல் இதில் இருக்க பொருள் எல்லாம் விரலி மஞ்சள் உங்கள் வீட்டு பணப்பெட்டியில் வைங்க. அதில் இருக்க காசு உங்கள் வீட்டு பணப்பெட்டியில் வைங்க. தேங்காயும் அந்த வெல்லமும் பார்த்தீங்கன்னா வாயிலா ஜீவன்களுக்கு உணவாக கொடுத்துருங்க. அதில் இருக்க கொட்டைப்பாக்கு, அப்புறம் வந்துட்டு அந்த பேரிச்சம்பழம், இது எல்லாமே அந்த பிரசாதம் எல்லாமே வாயிலா ஜீவன்களுக்கு கொடுத்துருங்க. இந்த திரி இருக்கு இல்லையா, உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தோட தலையும் சுற்றி தண்ணியில் போடணும். சரிங்களா? அதாவது உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர்த்தோட தலையும் just left hand side right hand side 3 3 சுற்று சுற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஓடுற தண்ணி அல்லது கிணறு, ஆறு, குளம் எங்கேயாவது இருந்துச்சுன்னா தண்ணியில் கால் படாமல் போட்டுருங்க. அவ்வளோதாங்க. இது மட்டும் நீங்கள் செஞ்சுருங்க. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் பட்ட கஷ்டமெல்லாம் போயிடும், இருக்கிற தடையெல்லாம் சரியாயிடும், எல்லாத்தையும் ஒன்று விடாமல் சரி பண்ணிட்டு போயிடுவாங்க அம்மா. அத்தனை ஒரு மகிமை வாய்ந்த ஒரு விஷயம்தான் இது. கண்டிப்பாக செய்யுங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். 3 மணி நேரத்தில் உங்களுக்கு என்ன ஒரு ரிசல்ட் கிடைச்சாலும் கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கள். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குனாலும் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.